ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. நான் வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். So hi guys, welcome back to my channel. Actually வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டூ வீக்ஸாகவே எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் ஹேர் கேருக்கு அப்படின்ட்டு வந்து பண்ண முடியல. ஜென்ரலாக வந்து உடம்பு சரியில்லாதப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, தலைக்கு குளிக்கும் போது ஜஸ்ட்டு ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். ஆயில் அப்ளிகேஷன் மட்டும் நல்லா கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். உடம்பு சரியில்லாத டைமில் நம்மளால் அவ்வளோ ஹேர் கேர் பண்ண முடியாது. அந்த டைமில் நான் பண்ணுற ஒரே ஹேர் கேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கம்ப்ளீட்டாக சொட்ட சொட்ட எண்ணெய் வச்சு நல்லா வந்துட்டு ஒரு மசாஜ் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிப்பேன். இதுதான் நான் வந்து பண்ணுவேன். ஸோ அதை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணுற ப்ராப்பர் மெத்தட் எப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறதுனா கையில் எடுத்து டேரெக்டாக ஊற்றி டேரெக்டாக தலையில் போட்டு தேய்ச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது proper oiling method. Double boiling மெத்தடில் வந்து ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, நெயில் இல்லாத ஃபிங்கர்ஸ் எடுத்துகிட்டு அதில் வந்து டிப் பண்ணிவிட்டு டேப் பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது தான் என்னன்னா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அண்ட் முடியை வந்து ஒரு ஒரு பார்ட்டிஷனாக பிரித்து ஆயில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் கம்ப்ளீட்டாக ஈவனாக எல்லா ஹேர்லேயும் வந்துட்டு அப்ளை ஆகும். முதல்ல நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா லென்த் ஆஃப் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனுடைய ரிசல்ட் வந்து பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக முடி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முடி வந்து ஈரமாக இருந்தது. ஸோ தலை வந்து எப்பயும் போல் குளிச்சுட்டு டவல் ட்ரையிங் வந்து நான் பண்ணிட்டேன். தலையை வந்து நல்லா தட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் என்னோடய முடி வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமிங்கில் தான் வந்துட்டு நான் எப்போவுமே கோம் பண்ணுவேன். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னோடய ஹேர் வந்து நல்லா ட்ரை ஹேர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் ட்ரை வந்து ஃபீல் ஆகுறது. ஷைனிங்க்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணியிருந்ததுனால தான். ஸோ இப்போ நான் வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து முடியை ஓரளவுக்கு வந்து செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா கோம் பண்ணிப்பேன். கோம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின்னல் போட்டுக்க வேண்டியது தான். ஸோ இதுதான் வந்து உடம்பு சரியில்லாதப்போ நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடு. வெறும் தலையில் வந்து நம்ம தலைக்கு குளித்தோன்னா ஆல்ரெடி நமக்கு உடம்பு சரியில்லை, ஹேர் ஃபால் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அது ஆல்ரெடி ட்ரையாக வேறு இருக்குது. நம்ம தலைக்கு குளிக்காமல் ஒன் வீக் அப்படியே இருந்ததுனால தலையில் வந்து நிறையா அழுக்கு சேர்ந்துருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணணுன்னா ஆயில் அப்ளை பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி.
இந்த உடம்பு சரியில்லாத டைமில் நம்ம ஹேர் பேக்லாம் யூஸ் பண்ணோன்னா மேபி அது கூட நம்மளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ க்ரியேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து கோல்டு கிளைமேட் இல்லையா? ஸோ பனி டைமில் நம்ம வந்துட்டு ஹேர் பேக்லாம் போட்டு ஊற வச்சோன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி இம்யூனிட்டியும் வீக்காக இருக்கிறதுனால நம்ம பெருசாக வந்து இந்த பேக் அந்த ஸ்ப்ரே அப்படிலாம் வந்து இப்போ ட்ரை பண்ண முடியாது. ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணுறது தான். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கோகனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். கேஸ்டர் ஆயிலோ இல்லைனா வந்துட்டு நல்லெண்ணெயோ யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தரக்கூடியது. கோகனட் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக இருக்கும், அதாவது மாடரேட்டாக இருக்கும். ஹீட்டும் கிடையாது, குளிர்ச்சியும் கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு கண்டிஷனிங்காகவும் இருக்கும். க்ளீன் க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்துட்டு நல்ல ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஷேக்கா யூஸ் பண்ணால் எங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு போக மாட்டேங்குது அப்படி சொல்கிறீங்க. அது நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற ஷேக்கா பவுடராக இருந்தால் மேபி உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா அது அந்த அளவுக்கு வந்து க்ளீனிங் ஏஜென்ட் இருக்காது. நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் அந்த சோப் நட் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி அரைச்சிப்பேன். வெந்தயம் சோப் நட்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு அரைக்கும்போது அது நல்லா நல்லா நுர நிறையா கொடுக்கும். அதனால் வந்துட்டு எனக்கு ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி வந்துடும். ஸோ அதனால் எனக்கு வந்து எண்ணெய் பசை இருக்காது. அண்டு நீங்கள் எப்போல்லாம் வந்து ஆயில் பாத் எடுக்கிறீங்களோ, எண்ணெய் வச்சு குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர், அதாவது கொதிக்கிற தண்ணி கிடையாது, வார்ம் வாட்டர், சில்னஸ் இல்லாத வார்ம் வாட்டரில் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து ஈஸியாகவே உங்கள் தலையிலேருந்து வெளியே வந்துடும். ஸோ உங்களுக்கும் வந்து ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்து அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கவே இருக்காது. ஷேக்கா ப்ரிப்ரேஷன் வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. I know, எனக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நான் வீடியோவில் கூட ஷோ பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் முக்கால் பாட்டில் வந்து இருக்குது பவுடர். ஸோ அது நான் ஒன்ஸ் காலி ஆனதுக்கப்புறமா நான் வந்துட்டு கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன் போடுறேன். ப்ரிப்பேர் பண்ணுறதும் வந்து டக்குன்னு பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பொருளாக வாங்கி சேர்த்து வச்சு தான் பண்ணணும். நான் நிறைய இன்க்ரீடியண்ட்லாம் போட போகிறதில்ல. அதனால் நீங்கள் ஒன்றும் அதை பற்றி எதுவும் அவேர் ஆகிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃபியூ இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியண்ட் வச்சு மட்டும்தான் நான் அந்த ஷேக்கா பவுடர் வந்து ரெடி பண்ணுவேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியும் கூட. அதை ரெடி பண்ண ஏன் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா அதை ப்ராப்பராக காய வச்சு ட்ரை பண்ணி அரைக்கணும். நம்ம ஏனோ தானோன்னு கடையில் வாங்கிட்டு வந்து அப்படியே வெயிலில் வச்சு வைக்காமல் எடுத்து அரைச்சோன்னா ஹொசூரில் இருக்கிற கோல்ட் கிளைமேட்டுக்கு வந்துட்டு அது ஒரு மாதிரி பூசணை பிடிச்ச மாதிரி ஆகிடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டுடும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஒரு பொருளாக வந்து செக் பண்ணி பார்த்து வாங்குவேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ சூன் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video.
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Ella. See you on next video. Thank you. Bye bye.